படி சுகாஸ், படி. சுகாஸ் வந்து இன்னைக்கு எந்திரிச்சோடனே படிச்சுட்டு இருக்கிறாங்க. ஏன் சுகாஸ் குட் மார்னிங் சொல்லு.
Good morning.
சரி படி படி, நீ சொன்னதுக்குள்ளே விடிஞ்சு. ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் கோல்டு பிடிச்சிருச்சு, அதனால் குரல் மிகவும் மோசமாக உள்ளது. நார்மலாகவே அப்படித்தான் இருக்குது. படி படி சாமி.
பாரதிதாஸ் பாரதியார்.
நேராக உட்காந்து எடுத்து வச்சு நல்லா படிய.
பாரதியார்.
நீ வெளியில் வந்து உட்காரு, நல்லா வெளிச்சமாக இருக்குது. இந்த லைட் நல்லா வெளிச்சமே இல்லை.
நாடகம், கனகசபை, இளநீர், இனிமை, பாப்பா பாட்டு.
நீ பாப்பா பாட்டுன்னு சொன்னோன்னே ஆராதனா பாப்பா பாட்டா பாப்பா பாட்டா.
தொல்காப்பியம், பாரதிதாசன்.
தமிழ் புக் படிச்சுட்டு இருக்கிறாங்க. இவங்க ஒருத்தர் விளையாடிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாரு, என்னை பாரு, பாப்பா பாட்டா பாப்பா பாட்டா அப்படின்ட்டு. ஏமா இங்கே பாரு, ஹாய் சொல்லு. ஐயோ போது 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 போன கீழே விழுந்துட மாட்டேங்குது. நான் வந்து பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு குழம்பு வைக்கிறதுக்காக வெங்காயம் தக்காளி எல்லாம் வதக்கிட்டு இருக்கிறேன். இன்னைக்கு வந்து பணியாரம் செஞ்சு கொடுக்க சொல்லி சுகாஸ் குட்டி கேட்டதுனால இன்னைக்கு பணியாரம் அதுக்கு அந்த குழம்புக்கு வந்து வதக்கிட்டு இருக்கேன். எங்கள் அம்மா பார்த்தீங்கன்னா எழுந்திரிச்சோடனே ஆடு மாட்டுக்கெல்லாம் தண்ணி வச்சுட்டு காட்டில் கொண்டு போய் கட்டிட்டு வர்றதுக்காக கிளம்பிட்டாங்க. அவங்க வந்து தேங்காய் மட்டை வாங்கி கொடுத்தா தான் நான் வந்து மசாலா அரைக்க முடியும். இவங்க பறந்து பழகிட்டு ரொம்ப இது பண்ணுறாங்க, அக்குருமம் பண்ணுறாங்க. ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க புறா வந்து வீட்டில் வளர்க்காதீங்க அப்படின்னு சொல்லி. கண்டிப்பாக இதை வந்து சேல் பண்ணிடுவோம், ஏன்னா உடம்புக்கு ஆகாது, குழந்தைங்க இருக்கிற வீட்டில் வேண்டாம் அப்படின்னு நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க. அதனால் கண்டிப்பாக யாராவது கொடுத்துருவா. நான் சொன்னோன்னே பாருங்க ஆராதனை அண்ணா அங்கே வாரு அப்படின்னு சொல்ல தெரியவே சொல்கிறது பாருங்க, கம்ப்ளைண்ட் பண்ணுறது பாருங்க. ஆனால் பார்த்தா அழகாக தான் இருக்குது. பக்கத்து வீட்டில் போய் போய் உட்காந்துக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அங்கே பாருங்க நிறைய. ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா பணியாரம், சுகாஸ் குட்டி கேட்டதுக்காக பணியாரம் செஞ்சாச்சு. அப்புறமா அவங்க கேட்ட உருளைக்கிழங்கு குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் ஸ்நாக்ஸுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா பனானா ஒன்று, அப்புறம் சிறுதானிய மிச்சர், அதுக்கப்புறமா கேக்கு. இதுதான் இன்னைக்கு. ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சுகாஸ் குட்டிக்கு வந்து Tamil exam, first paper second paper. First paper காலையில், செகண்ட் பேப்பர் மத்தியானம். ஏதோ ஓரளவுக்கு படிச்சிருக்கிறாங்க, அவங்களால முடிஞ்ச அளவுக்கு நல்லா எக்ஸாம் எழுதிட்டு வரணும்னு சொல்லி வேண்டிக்கோங்க, விஷ் பண்ணுங்க. அங்கே போய் நில்லு சாமி. ஃபஸ்ட்டு மிட்டம் ஏன் சுகாஸ் ஃபஸ்ட்டு டைம் எழுத போகிறேன் இந்த ஸ்கூலில் போய். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, பரவாயில்ல. படித்ததெல்லாம் ஞாபகம் வச்சு கரெக்டாக எழுதிடு, பயக்காமல் எழுதணும். எவ்வளோ மார்க் வந்தாலும் பரவாயில்ல, பார்த்துக்கலாம். ஓகே, ஆனால் படித்தது கரெக்டாக எழுதிடணும், அதுதான் மெயின். இங்கே பாருங்க வாட்செல்லாம் கட்டிட்டாங்க இந்த மேடம். ஓகே, லேட் ஆயிடுச்சு. அவங்க கிளம்புனதுக்கப்புறம் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். வேன் வரப்போகுது.